உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஒரு செத்த பணம் திடீர்னு எந்திரிக்கும். எப்படி அப்படின்னா, சுடுகாட்டுல அப்படி படுத்திருக்க போனோம், அந்த நரம்பு அந்த பச்சாரமா சுண்டும் போது எப்படி எந்திரிக்குமோ அது போல செத்த பணம் எந்திரிக்கிற மாதிரி எப்பெல்லாம் வந்து இவருக்கு தேவை ஏற்படுதோ அப்ப வந்து சீமான தொட்டு நக்கி சப்பி பார்ப்பாரு சீமானுடைய விரலை. யாரு அப்படின்னா, அவர் வந்து இயற்பெயர் வேற, ஆனா அவர் தன்னை திருமுருகன் காந்தி அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திக்கக்கூடிய ஒரு வேலையை, அதுவும் மாவீரர்களுடைய பேரை வச்சுக்கிட்டு அவர்களுடைய ஒரு இயக்கம் சொல்லி மே 17 வச்சுக்கிட்டு ஒரு செத்த எப்படி சொல்றது, ஒரு சுடுகாட்டு போனோம் கேவலமா பேசும். என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான இப்ப திரும்பவும் வந்து தொட்டு நக்கி சப்பி பார்த்திருக்கு இந்த திருமுருகன் காந்தி. பெரியாரா குறித்து ஏதோ ஒரு மேடையில பேசுறாங்க. அதை பேசும்பொழுது என்ன பேசணுமோ அதை பேசிட்டு போயிடணும். ஈவேராவை பத்தி அதாவது சீமான் அவர்கள் வந்து உங்களுக்கு புரியாது, இந்த காணொலியை பாருங்க,
சீமான் தொடர்ச்சியாக பொய் பேசிக் கொண்டிருந்த பொழுதெல்லாம் நாம் விளையாட்டாக கடந்து போனோம். ஆனால் என்றைக்கு தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசுகின்ற ஒரு துணிச்சல் அவருக்கு வந்ததோ, மே 14 இயக்க தோழர்கள் கிளர்ந்து எழுந்தார்கள். அவர் வீட்டை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நடத்தினோம். பொதுவாக ஒருத்தரோட வீடை நாம் முற்றுகையிடுகின்ற பழக்கம் நம்மளுக்கு கிடையாது, அதற்கான தேவையும் கிடையாது. ஆனால் நாம் அறிவித்தோம், நீங்கள் தந்தை பெரியார் சொல்லாத ஒன்றை சொல்லிவிட்டிருக்கிறீர்கள், அதற்குரிய ஆவணத்தை ஆதாரத்தை வெளியிடுங்கள், நாங்கள் வெளிப்படையாக விவாதத்துக்கு வருகிறோம், நாம் விவாதித்து நீங்கள் சொல்லுவது உண்மைதானா இல்லையா என்பதை மக்களிடத்தில் தெரிவிப்போம் என்று சொன்னோம். சீமான் 20 நாட்களாக எங்களது கேள்விக்கும் சவாலுக்கும் பதில் சொல்லாமல் பதுங்கி கிடந்தார். பதுங்கி கிடந்த பாம்பை எடுத்து வீதியிலே போட்டு அடிக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அந்த வகையில் தான் சீமான் வீடு என்பது முற்றுகையிடப்பட்டது.
பார்த்திருப்பீங்க. அதாவது இந்த நாய் சொல்லுது என்ன அப்படின்னா, மரியாதை அவ்வளோ, அதுவே வந்து பெரிய ஒரு மரியாதை தான். ஏன்னா நன்றி உள்ள ஜீவனா நம்ம இன்னைக்கு அதை சொல்றோம், ஒரு நாய் அப்படின்னு. அப்படி ரெண்டு விதமா சொல்லலாம், நன்றி உள்ள நாய், நன்றி கெட்ட நாய். இது நன்றி கெட்ட நாய், தமிழ் தேசியத்தை பேசுற மாதிரி வந்துகிட்டு அங்க போய் திராவிட விரலை சூப்பக்கூடிய ஒரு சூப்பி நாய். அதனால இந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்படி பேசியிருக்கு. சீமான் அவர்கள் வந்து பேச்சை வந்து நம்ம வந்து விளையாட்டா கடந்து போனாராம். சீமான் பேசுற கதைகள் எல்லாம் விளையாட்டா கடந்து போனாங்க. ஆனா என்னைக்கு ஈவேராவை பத்தி பேசிட்டாங்களோ அன்னைக்கு மே 17 கொதிச்சு கொந்தளிச்சு நேரடியா சீமான விட போய் முற்றுகையிட்டாங்க. யாரு? இவனுங்க. முற்றுகையிட்டது எப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பிளாஷ்பேக்கும் உங்களுக்கு தெரியும். இவங்க முற்றுகையிட்டு அதுவும் 20 நாட்களாக இவருடைய கேள்விக்கு அண்ணன் சீமான் பதில் சொல்லாதனால நேரடியா அந்த பாம்பை பிடித்து வெளியில போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சான். சொல்ல முடியாத அந்த பாம்பை ரோட்ல போட்டு சில வேலைகளை செஞ்சாராம். இவர் ரோட்ல போட்டு செஞ்ச வேலைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும்ல. அதாவது நாகரிகமா ஒரு கதை சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், சுடுகாட்டுல பிணம் இருக்கும். அந்த பிணம் வந்து நரம்பு சுண்டு ஈரப்பதம் இருக்கிறனால அது எந்திரிக்கும். அப்ப வெட்டியா நம்ம வச்சு அடிப்பாரு, இல்ல கல்லு கட்டி வச்சிருப்பாங்க, கல்லு மேல வந்து படுத்துரும். இதை வெளியில இருந்து பாக்குறவங்க ஐயோ போனா எந்திரிச்சிச்சே அப்படிங்கிறது போல இருக்கும். ஆனா அது ஒரு பணம் முடிஞ்சு போனது. அது போல எப்படி அடி வாங்கினாரு, மீடியா முன்னாடி சீனை போட்டுட்டு எப்படி கேவலப்பட்டு ஓடுனாங்க, குருட்டுக்கட்டையோட நாம் தமிழ் கட்சியினர் இருந்தாங்க, பிரியாணி விருந்து வச்சு வேற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க பதுங்கி வேற வழி இல்லாம நாய் வந்து 4 தெரு தள்ளி குலைக்கும், அது போல குலைச்சிட்டு கிடந்தாங்க. ஒரு கண் துடைப்பு. இது நாகரிகமா சொல்றது. இப்ப நம்மளுடைய வழக்காடு மொழியில, அதுவும் குறிப்பா நம்மளோடங்கிறது யாருக்கு சொல்றேன்னா, இந்த திருமுருகனுடைய சொல்றான்ல பெரியாருடைய ஈவேராவுடைய வழக்காடு மொழியை சொல்லணும் அப்படின்னா, ஒருவனுடைய பொண்டாட்டி, நம்ம யாருக்கு சொல்ல, ஒருவருடைய பொண்டாட்டி ஊர்ல இருக்க அனைத்து பயல்கள்ட்டையுமே பேசும், பேசி அனைத்து பயல்கள்ட்டையுமே அந்த தொடர்புல இருக்கும். தொடர்புல அது நீங்க நினைக்கிற மாதிரி தொடர்புல இல்லீகலான தொடர்புல இருக்கும். அப்படி கேவலப்பட்ட ஒரு பொழப்பு. அப்படி பொழைச்சிட்டு இருக்கும்போது அவருடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில என் பொண்டாட்டி போல பத்தினி உத்தமி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்றது போல இருக்கு. இவன் நாரி நதங்கழிஞ்சு ஊர் ஊரா சீரழிஞ்சு சின்ன பின்னமாய் போய் இன்னைக்கு மேடையில நின்னுகிட்டு சீமானை நம்ம 20 நாட்களா வராத பாம்பை பிடிச்சி வெளியில வச்சு சப்புனோம் அப்படிங்கிறது போல பேசி தெரியுது. அப்ப இவருடைய நோக்கம் என்ன? மார்க்கெட்டு போயிடுச்சு. எப்பெல்லாம் வந்து அந்த திராவிட எலும்பு துண்டை நக்கணுமோ அன்னைக்கெல்லாம் வந்து சீமான தொட்டு நக்கக்கூடிய வேலையை இந்த இவன் செய்வான், இந்த பைத்தியக்கார பையன். இப்ப குறிப்பா அந்த மேடையில பேசும் பொழுது என்னென்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்துத்துவா எதிர்த்து பேசுறாங்க. நம்ம பெருசா பேசுறான், ஏதோ பேசுறான் பைத்தியக்காரன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆரம்பத்துல அண்ணன் சீமான் என்ன சொன்னாரு அப்படின்னா, எங்களுடைய கடவுள் எங்களுடைய வழிபாடு அப்படிலாம் இருக்கும் பொழுது ஓனா சொன்னாரு. அந்த வீரத்தமிழர் முனையில மூலியமா வச்சுக்கிட்டு முருகன்னா இப்படிதான் இப்படின்னு சொல்லும் பொழுதுலாம் சீமான் வேலை எடுக்காரு, இந்துத்துவா பேசுறாரு, போறாரு வராருன்னு சொன்ன நாயில இந்த நாய் ஒரு நாய். இன்னைக்கு இந்த நாய் சொல்லுது, நீங்கள் கவனமாக இருக்கணும், இவங்க கும்புற சாமி எந்த சாமி, யாரு, டெல்லியில இருந்து வந்தவங்க. இவங்க சொல்றாங்க, இப்ப பெரியாரோட மொழியிலே சொல்றாங்க. அன்னைக்கு பெரியார் சொன்னாராம், டெல்லியில இருந்து நீங்க டெல்லியை இன்னைக்கு உள்ள விட்டீங்களோன்னு. தயவு செய்து தவறா பேசக்கூடாது. ஒரு மாநிலத்தை நீங்க குறைச்சு சொல்லக்கூடாது. அங்க ஆளக்கூடிய ஒருடைய பேரை சொல்லி உங்களுடைய ஈவரா சொல்லியிருந்தாருன்னா நியாயமா இருந்திருக்கும். அதே போல நீனும் வந்து இந்த மோடி இல்ல அங்க ஆளக்கூடியவரை பத்தி பேசணும். அதை விட்டுட்டு ஒரு மாநிலத்தை வந்து பேசும்பொழுது அங்க வந்து பூர்வ குடி இருக்காங்க, உன்னை மூலம் வந்து பூந்தவங்க இல்ல, அந்த மாநிலத்தின்னு ஒரு பூர்வ குடி இருக்கான்ல, அவனுக்கு வழி வரும். செருப்பை கழட்டி அடிச்சாலும் நீ தாங்க மாட்ட, சிங்கரா சேர்ந்தான்னு வச்சுக்கோமே நீ இருக்கவே மாட்ட. அதனால மரியாதையா பேசணும். மாநிலத்துக்கு இப்ப ஆந்திரா அப்படின்னா ஆந்திராக்கான மரியாதை இருக்கு, கர்நாடகானா கர்நாடகாக்கான மரியாதை இருக்கு. நமக்கும் அங்க அங்காளி பங்காளி சண்டை இருக்கு, வாக்கியா வரப்பு தண்ணி கொடுக்கல, அது வேற. அதுக்காக அவர்களை கொச்சைப்படுத்தி அவர்களை தெலுங்கர்களை நம்ம கொச்சைப்படுத்துறதோ இல்ல வந்து கன்னடர்களை கொச்சைப்படுத்துறதோ கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வாழ்வோம், நாங்க தான் ஆளுவோம். இதுதான் இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஆளணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை கோட்பாடே தவிர மற்றபடி மனித வெறுப்பை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி காட்டல. அதனால திருமுருகன் காந்தி மரியாதையா வந்து மரியாதையா பேசணும். இந்த டெல்லி துள்ளி சுள்ளி அப்படின்னு இந்த சூனியாக்காரன் பேசுன மாதிரி பேசக்கூடாது. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுடைய வழிபாடு என்ன, நம்மளுடைய வழிபாடு என்ன. நாம் வந்து குடமுழுக்கு விழா, நான் குடமுழுக்குங்கிறேன், அவன் கும்பாபிஷேகம் தான், அதையே வந்து பிராபணத்தை பிடிச்சி நக்கிட்டு தான் தெரியுறான் பிராபணால் சொன்னதை. அப்படி இப்படி ஒரு பைத்தியக்காரன் யாரு அப்படின்னா இந்த திருமுருகன் காந்தி. முழுக்க முழுக்க அன்னைக்கு சீமான் பேசும் பொழுது இதெல்லாம் வந்து இந்துத்துவா பேசுறாரு, இந்துத்துவா பேசுறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெரியாருடைய அதை ஈவே வெங்காயத்தோட அந்த தத்துவம் நாசமாயி போச்சு. அவர்கள் யாரை தலைமை கொண்டு யார் பேசுறாரோ அவர்களே வந்து நம் கடவுள் என்ன, நம் வழிபாடு என்ன, நம்மளோட இது என்ன அப்படின்னு மேடையில பேசுறாங்கன்னா அதற்கான காரணம் என்ன? அதையோட தேவை இருக்கு. இறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, எங்களுடைய வழிபாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப அந்த அறிவு திருமுருகன் காந்திக்கு வர்றதுக்கு அண்ணன் சீமான் புகுத்தி இருக்காரு மண்டையில அந்த புடுங்கிக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து திருமுருகன் காந்தி அப்படிலாம் பேச கிடையாது. அப்படியே பெரிய கடவுள் இருப்பு மறுப்பு கொள்கையை பேசுறது போல அப்படியே பேச வேண்டியது. நீ சொல்லி பாரு, நீ எப்படி சொன்ன அங்க வந்து நீ சொன்னீல இந்த அவங்க அவங்களோட வழிபாடு வேற, அங்க கும்பாபிஷேகம் நடத்துறாங்களா, அது பண்றாங்களா, கோயிலுக்கு முன்னாடி உண்டியல் இருக்கும், வேல் இருக்கும் அப்படின்னு நீ பேசினீல. அதே போல இப்ப பேசுறீல, இது அப்படியே பெரியாருடைய கருத்தாவே எதற்காக சாமி கும்பிடு, சிலை ஒரு கல்லு அப்படின்னு சொல்லி பாரு, சிலை ஒரு கல்லு, அதை கும்பிடுவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் முட்டாள் அப்படின்னு உங்களுடைய ஈர வெங்காயத்தோட போதனைகளை எடுத்து பேசி பாரு. திரும்ப நீங்க வாக்கு வாங்குறீங்களான்னு பார்ப்போம். அப்படி உண்மையிலுமே வந்து பெரியார் வந்து யாரு, நான் தான் பெரியார் பெரியாங்கிறேன், அந்த ஈவேரா வந்து உண்மையிலுமே வந்து சிலைகள் வந்து கற்கள், அதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னா என்னத்துக்கு ஐயாவுடைய சிலையை வைத்து மாலையை போட்டு மரியாதை செலுத்தி நினைவு நாள், பிறந்த நாள் எல்லாரையும் கொண்டாடணும்? காரணம் என்ன? புகழஞ்சலி வீரஞ்சலி என்ன மயில் செலுத்தணும். அப்ப அவருக்கு வந்தா அது ஒரு தெய்வீக வழிபாடு, அவருடைய நினைவு. ஆனா இதே தமிழர்கள் இன்னைக்கு வந்து வெறும் அற்ப அற்ப நூறாண்டு காலத்துல வந்து நாட நாசமாக்கி பல தத்துவ எப்படி சொல்றது சீர்கேடுகளை உருவாக்குன ஒருவர் அவரும் ஒருவர். நீங்க இன்னைக்கு வேணா கதை கதையா அளந்து விடலாம், பெரியார் அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, நோட்டிட்டாரு, புடிங்கிட்டாரு அப்படின்னு. அவர் செய்த வேலைகளை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏகப்பட்ட காணொலிகள் நம்ம பேசியிருக்கோம். ஆனைமுத்து ஐயா சொன்னது, அது மட்டும் இல்லாம அவர் எப்படி இருந்தால் நாகமையை சொன்னது, அந்த நாகமையை வந்து தன் எப்படி கோயிலுக்கு போறாரு பிடிக்கலன்னு சொல்லி தன்னோட அந்த நண்பர்களை வைத்து அவ ஒரு வேசி, அவளை புதிதா வந்தவ, அவ ஒரு தாசி அப்படின்னு சொல்லி அவரை அந்த பெண்ணை கட்டின பொண்டாட்டியையே தேப்பட்டம் கொடுத்த ஒரு தேவர் மகனா இருக்கக்கூடிய ஐயா பெரியாரு. நான் வந்து தேவர் மகன் மதிப்புல சொல்றேன், நீங்க ஒண்ணா அதை எடுத்துக்காதீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஈவேரா. அது மட்டுமா, அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவர் பொருள் எடுத்து அவரை போட்ட வீரமணி இருக்காரு, அது வேற, அதை சொல்றேன் கேளுங்க. இப்படி வழி வழியா அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த பெரியார் இவர் வந்து இன்னைக்கு வந்து அவருக்கே ஒரு சிலை வைத்து ஒரு வழிபாடு வைக்கிறாரு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல இப்படி கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு அப்புறம் பிறகு பயணித்த இந்த தமிழர்கள் அவர்கள் செய்த வீர சாகசங்கள், வீர எப்படி சொல்ற, அடுத்த தலைமுறைக்கான அடிக்கல் நாட்டியது, போனது வந்தது, இவர்களையெல்லாம் வைத்து ஒரு இரையாகவும் ஒரு மறையாகவும் நாங்க வழிபடும் பொழுது அதை கல்லு நீ கொல்லு அப்படிங்கும்போது பேசும் பொழுது ஒரு மனித வெறுப்பு தோன்றுமா தோன்றாதா? இதெல்லாம் இருக்குமா இல்லையா? சிந்தித்து செயல்படணுமா இல்லையா? இன்னைக்கு இரையா இருக்கிறது யார்? என் முன்னோடி, என் மூதாதையர். இது உண்மையா இல்லையா? இன்னைக்கு பெரியார் கடவுளை கும்பிடுற முட்டாள்னா பெரியார போய் மாலை போட்டுவேன் பெரிய முட்டாளா இருப்பானே. அப்ப ஐயா மு க ஸ்டாலின் முட்டாளா இருந்திருப்பாரு, கலைஞர் கருணாநிதி முட்டாளா இருந்திருப்பாரு. நீங்க சொல்லிக்கிறீங்களே கலைஞர்னு, கருணாநிதி முட்டாளா இருப்பாரு. இப்படி பல தலைவர்கள் முட்டாளா இருந்திருப்பாங்களே. அதனால கருத்தை சரியா பேசணும். இன்னைக்கு இந்த நாய் வந்து நம்மளோட வழிபாடு எப்படி இருந்தது, இவர்களோட வழிபாடு இருந்தது அப்படின்னு பேசுறான். ஆனா அன்னைக்கு என்ன பேசுறான்? அன்னைக்கு ஒரு மயிரையும் பேசல. அன்னைக்கு சீமான எதிர்க்கிறது தான் வேலை. இன்னைக்கு சீமான எதிர்க்கிறது. சீமான இல்லைன்னா உன் வீட்டுல எதுவுமே வேகாது. இவன் பேசுறதா அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே அரண்டு மிரண்டு போற மாதிரி, கீழே, அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு விட்டாதுமாங்கல, அது போல ஒரு கதை, அற்ப சொற்பொழிவு. வேற வழி இல்ல, 5க்கும் 10க்கும் பிச்சை இருக்கணும். இவங்களே திமுக விமர்சனம் பண்ணது இருக்கேன். இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் மறைமுகமாக முகமுடி போயிட்டு அமித்ஷாவை சந்தித்து வந்தாரே, ஒரு கொரோனா நோயாளியை பார்ப்ப ஒரு கொரோனாவை சந்தித்து வந்தாரே அப்படின்னு பெரிய கலாச்சாரம். சிரிப்பே வரலடா, சிரிப்பே வரல. என்ன பெரிய இது? அவர் தான் கூட்டணி வச்சிருக்காரு, போறாருன்னு ஊரியே தெரிஞ்சு போச்சு. உங்க இவர் எடப்பாடி நேரடி கூட்டணி, கருணாநிதியோட பையன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய முதலமைச்சராக கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் மறைமுக கூட்டணி. ஆட்சி இல்லாதப்ப கோ பேக், இருக்கும்போது welcome. என்ன இருக்கு செஞ்சாரா இல்லையா? கேட்டா நாங்க வந்து ஆட்சி இருக்கிறோம், அது ஒரு மாண்பு அப்படின்னு இதே தானே சொன்னாங்க, இதே தானே அவங்க செஞ்சாங்க, அது ஒரு மாண்புன்னு அன்னைக்கு சொல்லாம கோ பேக் என்ன சொன்னீங்க, கருப்பு பலூனெல்லாம் விட்டீங்க. அப்ப இது காரணம் இருக்குல்ல. இவர்கள் வந்து அரசியல் தேவைக்காக, எப்படி சொல்றது, அந்த அரசியல் தேவைக்காக பீல் ஏதாவது கிடந்தாலும், மனித கழிவு பீல் ஏதாவது கிடந்தாலும் நக்க சொல்லணும், நக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியதுதான் இந்த நக்கி திருமுருகன் காந்தி. அதுல இவன் குறிப்பா நீ நக்கிறது பிரச்சனை இல்லை, நீ பீத்திங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எங்களுடைய மாவீரர்கள் பெயரை சொல்லிக் கொண்டு அவர்கள் ஒரு இயக்கம்ங்கிற மாதிரி சொல்லி அந்த வேலையை வச்சு செய்யாத. நீ திராவிடன் சொல்லி நக்கு, எங்களுக்கு இதுல பிரச்சனையே கிடையாது. ஏன்னா திராவிடங்கள் திங்குன்னா நாங்க ஏத்துக்கிறோம், ஆமா திராவிடர்கள் திம்பார்கள் நம்ம போயிடலாம், அது வேற. நீ என்ன மயிருக்கு வந்து நீங்க தமிழரோட ஆட்களை நீ எப்படி சொல்ற பத்தியா, நம்மளுடைய ஆட்களெல்லாம் எப்படி கடவுளெல்லாம் ஆட்டையை போட்டு அங்கிட்டு இந்துத்துவா பண்றானோ அதே போல இங்க இருக்கக்கூடிய மாவீரர்கள், இங்க இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய எல்லா இலையுமே தூக்கி ஆட்டையை போட்டுட்டு திராவிடன் சாயம் பூசினீங்கன்னா உன்னை சாணியை கரைச்சி மேல ஊத்துவானா ஊத்த மாட்டானா?
எதையாவது பேச வேண்டியது. இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவன் செய்த ஒரு போராட்டம் மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு. இதுல சீமானுடைய தம்பிகள் எங்கெங்கெல்லாம் வந்து பெரியார் சிலை இருக்கோ அதை எதிர்த்து போங்க, அப்பதான் வந்து இன்னும் பெரியார் வந்து நாங்க நிறைய பேச போவோம் அப்படின்னு. அப்ப சீமானுடைய தம்பிகளை எதிர்த்து தான் ஈவேரா வெளியே தெரிவாரா? ஈவேரா தெரிஞ்சாரா? அன்னைக்கு அந்த சிலைக்கு சில வேலைகளை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அன்னைக்கு அவர்கள் அண்ணன் வந்து ஒரு கூட்டம் நடத்தினார், செய்து காட்டினார் அப்படின்னு நீ மட்டும்தான் அன்னைக்கு பேசுன. தெரியுமா தெரியாதா? என்ன பேசுற? பெரியாரை பத்தி 20 நாட்களாக சீமான் பேசல. ஏண்டா அந்த நேரத்துல தான் கனிமொழி அக்கா கூட, அம்மையார் கனிமொழி கூட பேசி வாங்கி கட்டிட்டாங்களா? கழுவி கழுவி ஒவ்வொரு பிரஸ் மீட்லயுமே சாணியை கரைச்சி வாயில அப்படியே வாயை பொளந்து குறா அப்படின்னு ஊத்துனாரடா அண்ணன் சீமான். மடக்கு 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 வாங்கி குடிச்சிங்களடா சாணியை கரைச்சி ஊத்துனத. அப்புறம் வந்து 20 நாட்களாக ஒளிந்திருந்தாரு. வெக்கமா இல்லையாடா? உன் வீட்டுல உன் பொண்டாடி எல்லாம் பார்த்தா சி இப்படி ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 கேவலமான ஜென்மத்தோட நான் வாழ்ந்திருக்கேன்னு நினைக்க மாட்டாங்களா? உன் பிள்ளையெல்லாம் இவனா நம்ம அப்பா, காசுக்காக பீத்திங்க போற இந்த நாயை நம்ம அப்பா அப்படின்னு உன் பிள்ளையெல்லாம் நினைக்க மாட்டாங்கடா. நேர்மையா பேச, ஊடகத்துக்கே தெரியும்டா, உலகத்துக்கே தெரியும்டா, வெளிச்சம் போட்டு காட்டினது. அன்னைக்கு நீ கேவலப்பட்டு போனது, சின்ன பின்னமாயி போனது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்து நீங்க வந்து அந்த பாம்பை பிடித்து அடிக்கக்கூடிய நேரம் ஏற்பட்டது, சூழல் ஏற்பட்டது அப்படின்னா என்னடா நீனு? சத்தியமா சொல்றேன், கேவலமான ஆட்கள் வாழ்ந்துருக்காங்கன்னா ஒரு 2-3 பேரை சொல்லலாம். அதுல வந்து முதல்ல வந்து வீரமணி ஐயாவை சொல்லலாம். ஏன்னா ஓசி சோறு வீரமணின்னு பேர் போனவர், அவர் என்னென்ன வேலைகளை செஞ்சார் தெரியும். அதுக்கப்புறம் இந்த பயலை சொல்லலாம், யாரு? திருமுருகன் காந்தி. இவன் எப்பப்பெல்லாம் வந்து என்ன தேவைப்படுதோ, ஏதாவது ஒரு டியூ கட்டவோ இதுக்கோ பணம் இல்லை அப்படின்னா சீமானை விமர்சிக்கிறேன், பணத்தை போடுங்கன்னு சொல்லி பேசுவான் போல. அப்படி ஒரு கேவலமான ஜென்மம். இவன் செய்த போராட்டங்கள் ஏதாவது ஒண்ணு மக்களுக்கு பயன்பட்டதா? ஒரு இளவும் இல்ல. சீமானை விமர்சிப்பதை தவிர வேற என்ன கருத்தியல் உங்கள்ட்ட இருக்குடா சொல்றான். சீமானை விமர்சிப்பதே கருத்தியல் வர தற்கூரி பயல நீங்க. அது விமர்சனம், கருத்தியல் கிடையாது. உங்கள்ட்ட கருத்தியல்லாம் என்ன இருக்கு சொல்லு. ஆனா அண்ணன் சீமான் உன் மண்டையில புகுந்து நல்லா சரியா வேலை செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அன்னைக்கு சீமான் அந்த அண்ணன் வந்து அந்த நம்மளுடைய வழிபாடை பத்தி பேசும் பொழுது, இல்ல இவர் ஹிந்துத்துவா நோக்கி போறாரு, முருகனை பிடிக்கிறாரு, அதை பிடிக்கிறாரு, இதை பிடிக்கிறாரு பேசுற நீங்க இன்னைக்கு நம்மளோட வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம சாமி அவன் கும்பிடுறானா? கிடையாது. கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்துறானா? கிடையாது. கோயிலுக்கு முன்னாடி உண்டியல் இருக்கும், வேல் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு வந்து பாடம் எடுத்துட்டு பின்னாடி வர்றான். அப்ப நீ யாரு? பெரியார் செத்து போயிட்டாடா, நீனே சாவடிச்சிட்டியே. உண்மையான நீ ஈவராயிஸ்டா இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்? கடவுள் என்பது இல்லை, கடவுளை கும்பிடுவன் முட்டா அப்படின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லல. காரணம் என்ன? நீ பெரியாருக்கு பேரனே இல்லடா, பெரியார் பேண்டு விட்ட ஆளு நீனு, அவ்வளவுதான். அதோட மலம் கழிவு இன்னைக்கு வச்சுட்டு அந்த கழிவு இன்னும் நாத்தடிக்குது, வேற எதுவுமே இல்லை. அதை அப்புறப்படுத்துறோம், சுத்தப்படுத்துறோம், தூய்மைப்படுத்துறோம், தமிழ் தேசியத்தை வளர்க்கிறோம், தமிழர்களுக்கு மாண்பு இருக்குன்னு. இன்னைக்கு அவர் உங்களுக்கு வந்து ஈவரா வந்து பெரியாளா இருக்கலாம். அவருக்கு முன்னாடி எல்லாம் இருந்தவர்களாம் யாரா எங்களுக்கு பெரியார் இல்லையா? பெரிய பெரிய ஆறுலாம் எங்கள்கிட்ட இருக்கும்போது இது என்னடா இது வந்து பெரியார் மண்ணா. அண்ணன் சொன்ன மாதிரி பெரியார் எங்களுக்கு ஒரு மண்ணு தான். அதுல சுபவீ வேற அந்த சைடு, ஆம் அந்த மண்ணில் தான் சீமான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவன் ஒரு சைடு மதிக்கல மதிக்கல. நீ பேச இவ்வளவு பேசுறீல, நீ நல்ல திமுகக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தா நீ என்ன பண்ணணும்? இந்த தவெக அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கல நடிகர் விஜய், அந்த விஜய் வந்து உங்களுடைய திமுக எதிர்த்து பேசுறாரே, அதை எதிர்த்து பேச வேண்டியதானே? ஏன் அமைதியா இருக்கீங்க? ஏன்னா அவர் பெரியார வந்து இது பண்ணிட்டாரு, எங்களுடைய வழிகாட்டின்னு சொன்னாலும் அமைதியா இருக்கீங்களா? சொல்றா, அதனாலதானே அமைதியா இருக்கீங்க. எதிர்த்து பேச வேண்டியதானே? அவர் இதை பேசிட்டா அதை பேசிட்டான்னு பேச வேண்டியதானே? அப்ப திமுக நீ உண்மையா இல்ல, திமுக ஆதரவா இருக்கக்கூடிய இந்த பாப்பா மதிவதனி அது இதுன்னு நிறைய பேர் சொல்றீல, எல்லாம் பேசுறீங்க. எல்லாரும் ஏதாவது ஒரு இடத்துல விஜய் இந்த தவறை செய்தார் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்லல? நாளைக்கு மு க ஸ்டாலினை கழட்டி விட்டு அவன்கிட்ட போய் முட்டி போட போறீங்கிறது யாருக்கு தெரியாது? ஊரழிஞ்ச உண்மையாச்சே. இப்படி கேவலப்பட்ட ஜென்மம். ஒன்னே ஒண்ணு இறுதியா நம்ம சொல்றோம், இவர்களுக்கு சீமான பேசலைன்னா சோறு கிடையாது, சீமான பேசலைன்னா வருமானம் கிடையாது. சீமான பிடிச்சி தொங்கக்கூடிய வேலையை செய்ய தொடர்ச்சியா யார் செய்யறா அப்படின்னா இது போல ஆட்கள்ல இந்த ஆளும் ஒரு ஆளு, மட்டமான மக மட்டமான ஆளு. எப்படின்னா ஊருக்கே தெரியும் இவர் தின்னது என்ன அப்படின்னு. ஆனா இவன் மட்டும் நான் பிரியாணி தின்னமா, கேமரா முதற்கொண்டு வச்சான், நரவலை தின்னுட்டு நாய் பிரியாணி தின்ன மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழல் இருப்பாங்க. அதனால இவங்களை கடந்து போகணும் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் வந்து இவங்களை நம்மளை பேசுறேன்னு வச்சுங்களேன், திரும்ப நாய் பெரிய நான் தான் பெரிய புல் அப்படிம்பாங்க. எப்படின்னா பெரிய சொல்லுவாங்கல்ல எங்கள் புல் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கிளம்பி நின்றுவாங்க. செருப்பை கழட்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படின்னாலதான் நம்ம அடிச்சிடறோம். வழக்கம் போல எண்டுக்கார நம்ம போட போறோம், ஒண்ணுமே கிடையாது. மக்கள் தெளிவா பாருங்க, யார் யார் என்னென்ன வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க, சீமான் என்னென்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறார்னு தெளிவா பாருங்க. இந்த மண்ணுல எதிர்கால தலைமுறை வாழணும்னா ஒன்னே ஒண்ணுதான், சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் எதிர்கால தலைமுறை வாழ முடியும். அதனால உங்களுடைய ஓட்டை வரக்கூடிய தேர்தல அண்ணன் சீமானுக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.